Guduvanchery அருகே வேலை தேடி சென்னை வந்தபொழுது கர்ப்பிணி பெண் ஒருவர் ரயில் விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த 28 வயதான ஐஸ்வர்யா, கேரள மாநிலம் மலப்புரம் பகுதியைச் சேர்ந்த 35 வயதான முகமது ஷாரிப் இருவரும் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் இருவரும் கேரளாவிலிருந்து சென்னைக்கு வேலை தேடி வந்துள்ளனர். அப்போது கூடுவாஞ்சேரி அருகே உள்ள நண்பர் ஒருவரின் உதவியுடன் வேலை தேடி வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று இரவு 8 மணி அளவில் பொத்தேரி கூடுவாஞ்சேரி இடையே சென்னை கடற்கரை செங்கல்பட்டு ரயில்வே தண்டவாளத்தில் கூடுவாஞ்சேரி அருகே உள்ள தனது நண்பர் வீட்டிற்கு செல்வதற்காக பேசியபடியே நடந்து சென்றுள்ளனர். அந்த சமயம் அவ்வழியாக வந்த சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரை செல்லும் மின்சார ரயிலில் அடிபட்டு இருவருக்கும் தலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து நடந்த சில நிமிடங்களில் முகமது ஷரீப் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஐஸ்வர்யாவை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து ஐஸ்வர்யா சிகிச்சை பலனின்றி மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த ஐஸ்வர்யா 4 மாதம் கர்ப்பமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்து தொடர்பாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இருவரும் நடந்து செல்லும் போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டதா அல்லது தற்கொலை செய்து கொண்டார்களா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.